kovai மாநகர் மாவட்ட இந்து வியாபாரிகள் நலச்சங்கம் மற்றும் அறிமுக கூட்டம். kovai Ramnagar பகுதியில் kovai மாநகர் மாவட்ட இந்து வியாபாரிகள் நலச்சங்கம் மற்றும் அறிமுக கூட்டம் இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த இணைப்பு விழா மற்றும் அறிமுக கூட்டத்திற்கு சுமார் 200க்கும் மேற்பட்ட இந்து முன்னணி தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இதில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரன் பேசுகையில்,
பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டும், நியாயமான முறையில் வியாபாரம் செய்ய வேண்டும், சின்ன சின்ன வியாபாரிகளும் கூட பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டும் என்று இந்த சங்கமான துவங்கப்பட்டு, குறிப்பாக சுதேசி பொருள்களை கொண்டு வர வேண்டும், அதற்கு வியாபாரிகள்லாம் ஒத்துழைக்க வேண்டும் என்று வழிகாட்டப்படுகின்றது. அதற்கு முழு வரவேற்பு இருக்கின்றது. அதனுடைய துவக்க விழா இன்றைக்கு கோயம்புத்தூரிலே மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஒரு நபர் கமிஷன் நீதிபதி நியமிச்சிருக்காங்க, சந்தூர் அப்படின்னு ஒருத்தர். காலேஜு பள்ளிக்கூடங்களுக்கு கயிறு கட்டிட்டு போகக்கூடாது, திருநூறு விடக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஆய்வில் ஒரு அறிக்கை சொல்லியிருக்கார். சரி, அதை என்ன படித்து பார்த்தா சிலுவை போடக்கூடாது, தொப்பி வைக்கக்கூடாது, பர்தா அணியக்கூடாது அப்படி ஏதாவது சொல்லியிருக்காருன்னா அது சொல்லலை. ஏன்னா அவருடைய பின்னாடி பார்த்தா அவர் ஒரு நக்சலைட், கம்யூனிஸ்டினுடைய சிந்தனை உள்ளவர். அதனால் இந்து முன்னணி அந்த அறிக்கையை, அந்த ஆய்வை அவரை கடுமையாக கண்டிக்கின்றது. ஏன்னா கவுரு கட்டிட்டு வர்றங்கிறது கோயம்புத்தூர்லேயும் கூட முஸ்லீம்கள் தாயத்து கட்டி விடுறாங்க. பல்வேறு கோயிலில் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் கயிறு கட்டிட்டு வர்றாங்க. பெரியவங்களுக்கு மனநிலை சரியில்லை அப்படின்னா கோயிலில் போய் கயிறு கட்டிட்டு வர்றாங்க. இது பல ஆண்டுகளாக வழக்கத்தில் இருக்கக்கூடியது. இதை இந்துக்கள் மத்தியில் இந்துக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய நோக்கமாக அவருடைய அறிக்கை இருக்கின்றது. அதை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. என்னன்னா, இதே மாவட்டத்தில் போன வருடம் ஒரு சாவு நடந்தது. யார் சாராயம் காய்ச்சினாங்களோ அவங்களுக்கு 10 லட்சம் கொடுத்தாங்க. இந்த 10 லட்சம் கொடுக்கறது அவ்வளோ திருப்தியாக இல்லைன்னு தான் நாம் நினைக்க வேண்டியிருக்குது. கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருந்தாங்கன்னா இந்த சாவு வந்திருக்காது, எதுக்கு 10 லட்சம் கொடுக்க வேண்டியிருக்குது? அதனால் கள்ளச்சாராயத்தை ஒழிவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஏற்பாடு ஆகணும். 10 லட்சம் கொடுத்தோன்னா அவங்க வாங்கி ஏதாவது பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கான வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு இந்து முன்னணி கோருகின்றது. ஏன்னா இந்த அரசாங்கத்துக்கு நல்ல பேர் கொண்டு வரணும்னா அங்கே இருக்கக்கூடிய கலெக்டரும் கூட இது கள்ளச்சாராயத்தினால சாவு இல்லை அப்படின்னு முதல்ல அறிக்கை கொடுத்துருக்காரு. ஏன்னா அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுங்கிற இதில் அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய வற்புறுத்தல் மேலே தான் அந்த அறிக்கை கொடுத்ததாக சொல்கிறாங்க. அரசாங்கம் அந்த மாதிரி சொல்ல சொல்லியிருக்காங்க. அந்த சாவுக்கு போன இடத்துல நிறைய சப்ளை பண்ணி அந்த கள்ளச்சாராயம் விற்று அதில் தான் அதிகமான சாவு ஏற்பட்டிருக்குது. இந்த கலெக்டர் வந்து அப்படியே நடக்கலைன்னு சொல்லி அதை நம்பி இருக்க, அதை முதல்ல எச்சரிக்கை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சாவு குறைஞ்சிருக்கும். ஆனால் அந்த அறிக்கையும் தப்பு. இந்த அரசாங்கம் கண்டிப்பாக அங்கே சரியான உளவுத்துறை போட்டு கண்காணிக்கணும். அங்கே அரசியலினுடைய பின்னாடி அவங்களுடைய அங்கே காவல்துறை இல்லாமல் இந்த அரசாங்கத்தினுடைய கை இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. அங்கே அரசாங்கத்துக்கு கூட ஏதோ பணம் போகுது, அரசாங்கம்னா அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களுக்கு போகுதுன்னு அங்கே இருக்க மக்கள் பேசிக்கிறாங்க. பொதுவாக நமக்கு இந்த மதுவிலக்கு இது மேலே நாம் மதுவிலக்கு முழு மதுவிலக்கு கொண்டு வரணுங்கிறது தான் ஹிந்துமுடைய கொள்கை. இருந்தாலும் கூட கல் வந்து அனுமதி கொடுத்தாங்கன்னா விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கு பயன்படும். அது வந்து இப்போ உடலுக்கு நல்லது அப்படி சொல்கிறாங்க, கெடுதல் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அது ஏதாவது கொஞ்சம் கொண்டு வரலாம். ஆனால் இந்து முன்னணிகள் உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் கூட விவசாயிகளுக்கு பயன்பெறுமே, இந்த மாதிரியான கள்ளச்சாராயம் ஒழியறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னா கல்கடைக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதா ஒரு கருத்து. போலீஸுக்கு தெரியாமல் இல்லை, உளவுத்துறைக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் அங்கே ஏதோ ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறாங்க, பெரிய லட்சக்கணக்கான கோடி புழங்குது. அப்போ அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு இந்த உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் அரசியல்வாதிக்கு போகுது, அவங்க அனுமதிக்கிறாங்க. போதைப் பொருள், ஒரு நம்பர் லாட்ரி, இது மாதிரி பல்வேறு வகையில் சட்டவிரோதமான செயல்கள் இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. ஷாப்பர் சாதிங்கிற வந்து இன்னைக்கு வந்து சர்வதேச அளவில் ஒரு பெரிய கடத்தலில் இருக்கிறான். அவன் ஆளுங்கட்சியோடு இருக்கக்கூடிய முதலமைச்சரோட போட்டோ எடுத்துக்கிறான். இது மாதிரி ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட்டோட நிறைய இடங்கள்ல இந்த போதைப் பொருள் புழங்குது. அது மாதிரி ஒரு பகுதி தான் இந்த கள்ளச்சாராயம் இருக்குது. நிறைய ஊரில் நடக்குது. இதெல்லாம் காவல்துறை தெரியும், இதை அடக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.